குருவாழ குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டிருக்கும் தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கண்ணமலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் செப்டம்பர் மாதம் 2025 என்ன பலாபலன்கள் கிடைக்கப் போகிறது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, ஒரு பெரித ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அது என்ன அதிர்ஷ்டம் என்று தொடர்ந்து கேளுங்கள், சொல்கிறேன். இந்த மாதம் என்னென்னலாம் உங்களுக்கு நடக்க போகிறது, வேலை கிடைக்குமா, திருமணம் நடக்குமா, கடன் தொல்லை தீருமா, இப்படி பலவிதமான கேள்விகள் உங்கள் மனசில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதற்கு கிரகங்களே என்ன செய்ய போகிறது, என்ன நன்மை செய்ய போகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 8இல் அமர்ந்திருக்கிறார். அதனால் திடீர் ஒரு பண வரவு, எதிர்பார்த்த இடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். சின்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன, பெண்களாக ஒரு அவமானம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதை கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பெண்கள் விஷயத்தில் இல்லீகல் உறவு, கள்ள உறவு, கள்ளக்காதல் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கைவிடுவது மிக மிக சிறப்பு. ஏன்னா அதுலேருந்து நீங்கள் ஏற்பட வேண்டிய அவமானத்துலேருந்து நீங்கள் தப்பிக்க ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ராசிக்கு 3இல் குரு பார்வையில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இவ்வளோ நாளாக இருந்த காரிய தடைகள், தடங்கள் தடங்கள் தடங்கள், எதுக்கு போனாலும் ஒரு வேலைக்கு போனால் தடங்கள், ஒரு இன்டர்வியூ போனால் தடங்கள், இப்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்போதெல்லாம் தடங்கள் தடங்களாக ஆகிட்டு இருந்தது எல்லாம் இந்த மாதம், இந்த செப்டம்பர் மாதத்தில் ஓரளவு ஒரு மாற்றல் தெரியும். போக இடத்தில் நல்ல செய்தி, உடனடியாக வேலை நடக்கும், வெற்றி கிடைக்கும். பங்காளி உறவில் ஒரு வெற்றி கிடைக்கும், சகோதர உறவில் வெற்றி கிடைக்கும், ஒரு லாபம் கிடைக்கும். இப்படி ஓரளவுக்கு ஒரு மேன்மையான சாதகமான மாதம் என்றே சொல்ல அளவுக்கு உங்களுக்கு தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறது. ராசிக்கு 4இல் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் வண்டியால் ஒரு சின்ன சின்ன பாதிப்பு வரும். அப்பப்போ ரிப்பேர் ஆகும், பெட்ரோல் இல்லாமல் நிற்கும், போலீஸ்காரன் மடக்குவாங்க. இப்படி வண்டியால் ஒரு சின்ன சின்ன பாதிப்புலாம் உங்களுக்கு வரும், செலவும் வரும். கொஞ்சம் பார்த்து கவனமாக இருப்பது நல்லது. வண்டி, பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்குற வாகலாம் ஒரு யோகம் காத்திருக்கிறது. சொத்து விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. சின்ன சின்ன பாதிப்பு, அதாவது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பாகப்பிரிவினை ஆகாமல் இருந்தாலும் கொஞ்சம் தாமதமாக தான் முடியும். இந்த மாதத்தில் முடிய வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறது. அதனால் அப்படியே விடுங்கள், நிதானமாக உங்களுக்கு சாதகமாக சக்ஸஸாக நடக்கும். அதனால் வந்து வருத்தப்பட வேண்டாம். உங்கள் தனுசு ராசிக்கு 7இல் குரு பகவான் இருப்பது குரு பார்வையில் உங்கள் ராசி இருப்பதும் ஒரு சிறந்த ஒரு அனுகூலமான ஒரு யோகம் என்றே சொல்லலாம். எப்படின்னா, கணவன் மனை பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. பிரிந்தவர்கள் மறு திருமணம் செய்ய நடும்போது அந்த திருமணம் கைகூடி சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும். திருமணம் நடக்காத பெண்களுக்கு, காத்து கொண்டிருக்கும் பெண்கள், திருமணம் காத்திருக்கும் பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரன் அமையும். அரசு வேலை, மத்திய அரசு வேலை, இல்லை மாப்பிள்ளை, பேங்க் மாப்பிள்ளை, இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வேலையில் உள்ள மாப்பிள்ளை வருவார்கள். சுபகாரியம் நடக்கும். அதே போல் ஆண் பிள்ளைகளுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் காதலிக்கிற பொண்ணும் இல்லை சொந்தக்கார பொண்ணும் ஏற்கனவே அறிமுகமாக பொண்ணும் உங்களுக்கு மனைவியாக வர வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலர் காதலுடைய சக்ஸஸ் ஆகும், ஒரு சிலருடைய காதல் ஃபெயிலியர் ஆகும். ஃபெயிலியர் ஆனாலும் வருத்தப்பட வேண்டாம், ஒரு கனவு போல் நினைத்து மறந்துவிட்டு வேலை செய்யுங்கள். உங்கள் சுயஜாதகத்தில் 5ஆம் அதிபதி தசை புத்தி நடக்குமானால் உங்களுக்கு கண்டிப்பாக காதல் கைகூடும். 7ஆம் அதிபதி தசை புத்தி நடக்குமானால் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அதனால் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக சீரும் சிறப்புமாக இந்த மாதத்தில் ஒரு நல்ல செய்தியோடு நல்லபடியாக அமையும். நண்பர்களிடத்தில் ஒரு தொழில் பார்ட்னர்ஷிப் செய்யும் தொழிலில் ஒரு லாபம், இப்போ தொழிலை விரிவுபடுத்தலாம். நண்பர்களால் ஒரு ஆதாயம் கிடைக்கிறது. மனைவி மூலம் செய்யும் தொழிலாலும் ஆதாயம் இருக்கிறது. இல்லை மனைவி மேலே ஒரு தொழில் தொடங்கணும்னு சொல்ல அந்த காலகட்டத்தில் தொடங்கலாம். அற்புதமான ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். மனைவியால் ஒரு யோகம். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக தொடங்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப சாதகமாக இருக்குது, ஒரு அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. 8இல் சுக்கிரன் இருப்பது இருந்தால் திடீர்னு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு பணம் கொட்ட கொட்டும், திடீர்னு என்று கொட்டும். இன்சூரன்ஸ் பணம் வரலாம், ஒரு லாட்டரியில் யோகம் வரலாம், உழைக்காத பொருள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். தெய்வ அனுகூலம்னு பார்த்தோம்னாக்கா 9ஆம் பாவத்தில் புதன், சூரியன், கேது இருப்பது. பூர்வீக சொத்து இருக்க பிரச்சனை கொஞ்சம் இந்த மாதம் தாமதமாக முடியும். அரசாங்கத்தால் தேடிக்கொண்டிருக்க அரசு வேலை தேடுபவர்களுக்கும் கொஞ்சம் தாமதமாகும். அரசாங்கத்தை ஒரு பதவி உயர்வு, ப்ரொமோஷன் கேட்டுக்கொண்டு இருப்பவர்களுக்கும் கொஞ்சம் தாமதமாகும். கொஞ்சம் தடைகள்லாம் வரும். இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணுன்னாக்கா நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் காலையில் 9 10 விநாயகர் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுங்க. அரசு வேலை கிடைக்கும். அரசாங்கத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சால்வ் ஆகும். பூர்வீக சொத்தில் இருக்கும் பிரச்சனைகள் சால்வ் ஆகும். பாகம் பிரித்து தர மாட்டேங்கிறவங்க கூட அடங்கி போயிடுவாங்க. இதுக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரு தெய்வ அனுகூலம் யாருன்னு பார்த்தோன்னா கணபதி தான். நீங்கள் எங்கேயும் வெளியூர் வெளியே வந்து ரொம்ப தூரம் தூர பயணம் செல்ல வேண்டியதில்லை. அருகாமையில் இருக்கும் விநாயகரை செவ்வாய்க்கிழமை காலையில் 9லிருந்து 10 மணிக்குள்ளாக விளக்க போட்டு வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனை சால்வாகும்.
இது ஒரு சிறந்த அனுகூலமுள்ள லாபகரமாக செலவில்லாமல் உங்களுக்கு ஒரு பலனை கொடுப்பது கணபதி மட்டுமே. இந்த மாதம் அதை வழிபட்டு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். போதுங்களா? ஓகே. உங்கள் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 10இல் செவ்வாய் இருப்பது யூனிஃபார்ம் போட அரசு வேலை தேடுபவர்களுக்கு ஒன்றும் வேலை கிடைக்கும். யூனிஃபார்ம் போட அரசு வேலை இருப்பவர்களுக்கு மட்டும் ஒரு சாதகமான சூழ்நிலை, ப்ரொமோஷனும் பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். அதனால் அரசு வேலையில் யூனிஃபார்ம் போடுறவர்கள் மட்டும் எந்த கோயிலுக்குள்ளும் போக வேண்டியதே இல்லை, எந்த பரிகாரமும் தேவையில்லை. அழகாக வேலையும் கிடைக்கும். வேலை இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் பதவி உயர்வுன்னு சீரும் சிறப்புமாக இருக்கும். வருத்தப்பட வேண்டாம். வெளிநாடு வேலை தேடுபவர்களுக்கும் ஒரு சாதகமான சூழல் அமையும். பணம் கட்டி ஏமாறாதாம். ஏஜென்ட் மூலியமாக யாரும் பணம்லாம் கட்டாதீங்க. உங்களுடைய தனித்திறமை மூலமாக நீங்கள் வெளிநாடு போகலாம். வேலைக்கு போகிறதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களை வாழவே விடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிருக்கிற எதிரி கூட இந்த மாதம் அப்படியே அடங்கி போயிடுவாங்க. தான் உணர்ந்த தவறை நினைத்து வருத்தப்படுவாங்க. அவங்களாம் வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. அதனால் வருத்தப்பட வேண்டாம். சிறப்பாக இருக்கிறது. ஓகேவா? அது மட்டுமல்ல, உங்களுடைய கடன் தொல்லை நிறைய இருக்கிறது. இருந்தாலும் இந்த மாதம் வந்து எல்லாம் அடங்கி போயிடுவாங்க, தொல்லை பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு கடன் தொல்லையிலால் இருந்து நீங்கள் ஒரு விடுதலை தான். நகை எதாவது இருந்தால் மூக்கிற வாய்ப்பு இருக்கிறது. கடன்காரன் கடன் அடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கூடுமான வரையில் கடன் இனிமேல் வாங்காதீங்க. இருக்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சு விடுங்க. நிம்மதியாக இருங்க. அதுதான் உங்களுக்கு டாப் டாப் டாப். கடை இல்லாத வாழ்க்கை தான் உங்களுக்கு டாப். வீடு கட்டும் யோகம், நிலம் வாங்கும் யோகம்னு அருமையாக இருக்குது. குடும்பம் ஒரு வாடகை வீட்டில் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க, ஒரு சொந்த வீடு வாங்க முடியலன்னு வருத்தப்படுறவங்க கூட இந்த மாதம் ஒரு இடம் வீடு வாங்கலாம், இல்லை ஒரு இடத்தையாவது வாங்கி போடலாம். இதுக்குள்ள நேரம் சிறப்பாக இருக்கிறது. அதே போல் உடைய வீட்டில் இருக்கும் காசு வந்தால் திங்க மாட்டேங்குது, 5 பைசா நிற்க மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது. ஏதாவது தீய சக்தி இருக்குமா, எவனோ செய்வனம் பண்ணி வச்சுட்டு போனான், வீட்டில் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குதா, இந்தமாரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாம். ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். இந்த மாதம் போக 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 எல்லாம் சரியாகிவிடும். மாத கடைசிக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்துவிடும். உங்களுக்கு கண்டிஷன் நிறைய இருக்கும். அவனுக்கு என்ன, அவளுக்கு என்ன, அவனுக்கு என்னன்ற ஒரு ஓம்பல், அப்புறம் குடும்பத்தாளையை பார்த்தா அவளுக்கு என்னன்ற ஒரு ஓம்பல், கண்டிஷ்டி போகாமல் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் ரெண்டு பேருமே அமாவாசை நாள்லையோ பௌர்ணமி சுற்றி போட்டுக்குங்க. சிறப்பாக டிஸ்ட்ரிக்ட் அழிஞ்சிட்டுனா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே தொட்டது தொடங்கும். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரும். அதனால் வந்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.